ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம் கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல்னு சொல்கிறோம். இந்த கிரியேட்டிவிட்டின்றது இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் அதை பற்றி பேசுகிறோம். படைப்பாற்றல்ன்றது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு திறமைன்னு சொல்லலாம், ஒரு சக்தின்னு சொல்லலாம். பட் இந்த குணத்தை வந்து நம்ம எப்பவுமே தக்க வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த படைப்பாற்றல் நம்ம என்ன நினைக்கிறோம், புதுசாக என்னத்தையோ கண்டுபிடிக்கணுமோ அப்படின்னு. புதுசாக எதையும் நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லை. தெரிந்த விஷயங்களை நம்மளுடைய திறமைகளை வைத்து நமக்கு புரிந்த விஷயத்தை வச்சு அதை புது விதமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு நம்ம கொண்டு வர்றது, இவ்வளோதான். ஏற்கனவே தெரிஞ்ச விஷயந்தான், அதை எல்லோரும் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதையே ஒரு புதுமையை அதுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு சுலபமான முறையில் எல்லாருமே பயன்படுத்துறது, அதனுடைய ஒரு நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது, இதை தான் என்ன சொல்கிறோம், க்ரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல்னு சொல்கிறோம். இந்த படைப்பாற்றல்னு ஒன்று இருக்க போய் தான் இன்றைக்கி உலகத்தில் பார்த்தோன்னா எவ்வளோ விஷயங்கள் புதுமையானதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நிறைய நம்ம உருவாக்கவும் செய்கிறோம். நிறைய பேர் உருவாக்கினதை வச்சு இன்றைக்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி விஞ்ஞான வளர்ச்சி இவ்வளோ தூரம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த க்ரியேட்டிவிட்டி தான். இந்த க்ரியேட்டிவிட்டியை நம்ம இன்னும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்மளால் சாதிக்க முடியுங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு 4-5 விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். படைப்பாற்றல், இந்த க்ரியேட்டிவிட்டின்றது ஏன் நமக்கு வேணும் அப்படின்னா, முதல்ல நம்மளோட திறமைகளை வளர்த்துக்க முடியுங்க, ஒன்று. ரெண்டாவது, அப்போ தான் நம்ம புதுசாக திங்க் பண்ண ஆரம்பிப்போம். அதே நேரத்தில் சில நேரம் நேர்மறையான சிந்தனைகள் நமக்குள்ளே வெளிப்படும். ஏன்னா ஒன்று புதுசாக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அதை நம்ம வந்து யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், உதாரணமாக குழந்தைகளுக்கோ அல்லது சொசைட்டிக்காக அதை ஒன்று செய்யணும் அப்படின்னா அதுலேருந்து என்ன செய்யணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சிந்தனை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பின்னாடி யாருக்காவது ஒரு பலன் வேணும் அப்படின்னு நினச்சாதான் நம்மளால் திங்க் பண்ணவே முடியும். க்ரியேட்டிவிட்டின்னு அங்கே வந்துட்டோம் அப்படின்னாலே அது கண்டிப்பாக ஒரு நேர்மறை சிந்தனையை தான் நமக்குள்ளே கொண்டு வரும். மூணாவது விஷயம் என்னென்னா, க்ரியேட்டிவிட்டி இருக்குனாலே நம்மகிட்ட உற்சாகமாக இருப்போம். ஊக்க உற்சாகன்றது யாரும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு அவசியமே இருக்காது. எதையுமே நம்ம புதுசாக செய்யும் பொழுது ஒரு உற்சாகம், ஒரு தூண்டுதல், நமக்குள்ளே ஒரு நஷா, நமக்குள்ளே ஒரு குஷின்றது எப்போ இருந்துகிட்டே இருக்கும். நான்காவது என்னென்னா, ஒரு தனித்துவமாக நம்ம செயல்படும், ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்மகிட்ட இருக்கும், ஒரு யூனிக் தன்மை இருக்கும் இந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கும்போது. அதனால தான் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எப்போவுமே வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளிடத்திலும் இதை நம்ம கொண்டு வரணும். பொதுவாக பாருங்களேன், குழந்தைகள்கிட்ட இந்த க்ரியேட்டிவிட்டி வந்து நிறைய இருக்கும். நம்மளே சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வோம், ஒரு 4th 5th படிக்கிறோம், 3rd 4th standard படிக்கிறோன்னா எதை பார்த்தாலும் பாருங்கள் ஒரு கேள்வி கேட்போம், இது ஏன் இப்படி இருக்குது? இப்போது நம்ம கடலில் தண்ணி பார்ப்போம், இது என்ன நீளமாக இருக்குது, மேலே இருக்கிறது தான் நீளமாக இருக்குன்றது பிறகு தான் நமக்கு புரியுது. ஒரு 15 வயசு ஆகுது, அதுக்கப்புறம் அந்த உலகத்தோட எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் எப்போவும் உள்ளது தான் அப்படின்றத ஈஸியாக ஏற்றுக்க ஆரம்பிப்போம். அந்த கேள்வியெல்லாம் நமக்கு வராது. இந்த 3-4 பாடங்கள் நம்ம 3-4 வயசுலேயோ அல்லது ஒரு 10 வயசுக்குள்ளே சில கேள்விகள்லாம் வரும். இயற்கையினுடைய நிறைய விஷயங்களை பற்றி நம்ம கேள்வி கேட்போம். இன்னொன்று புதுசாக நிறைய திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய அந்த விளையாட்டு பொருட்களெல்லாம் வச்சு நம்ம செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி டைமில் பாருங்கள், நிறைய நம்ம சிந்திச்சு புதுசு புதுசாக செஞ்சுட்டே இருப்போம். இந்த க்ரியேட்டிவிட்டியை நம்ம எப்போவுமே கொண்டு வரணும் அப்படின்னா அந்த குழந்தை தன்மைக்கு நம்ம எப்பவும் போவோம். குழந்தை தன்மைக்கு போயிட்டோம் அப்படின்னாலே க்ரியேட்டிவிட்டி நம்மகிட்ட வந்துடும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எப்போதுமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு சில நேரங்களில் இப்போது வேலைப்பளு அதிகமாக இருக்கும், உள்ள சமுதாயத்துக்கு சில செய்ய வேண்டிய கடமைன்னா எப்போவுமே அதில் நம்ம பிஸியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் நம்ம அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சில விஷயங்களை புதுமையாக செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நம்மளை அது என்ன செய்யணும்னா அந்த வேலை பழுவிலேருந்து நம்மளை என்ன பண்ணோம்னா ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம தொடர்ந்து அடுத்து போய் அதை செய்யும் பொழுது ரொம்ப குஷியாக ஒரு ஆர்வத்தோட புதுமையாக ஒன்று செஞ்சதுனுடைய ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருக்கும் இல்லையா? அதனால் புதுசாக ஒன்று திங்க் பண்ண நம்ம யோசிக்கணும். மூணாவது விஷயம் என்னென்னா, சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம கவனம் கொடுத்து செய்யணும். சின்ன சின்ன விஷயத்தில் கூட ஈடுபாட்டோடு செய்யணும். இப்போ உதாரணமாக ஒரு வீட்டை நம்ம சுத்தம் பண்ணி வச்சா நமக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமாக இருக்குன்னு, அது கூட ஒரு க்ரியேட்டிவிட்டி தான். எப்போவும் ஒரே மாதிரி இருக்கிறத விட வீட்டை நீட்டாக வைக்கிறோம், இல்லை ஆஃபீஸில் சில மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறோம், அது கூட க்ரியேட்டிவிட்டி தான். அப்போ கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா, புதுமையாக சிந்தனை பண்ணும்பொழுது நமக்கு வசதியாகவும் அல்லது எல்லாருக்கும் அது ஒரு வசதியை ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம அந்த மாதிரி சிந்தனைகளை. நான்காவது என்ன அப்படின்னா, இந்த சின்ன வயசாக இருக்கும்போது என்ன செய்வோம்னா, நோட் புக்ஸ் நம்ம கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்பொழுது என்ன செய்வோம்னா, அதில் எல்லாமே கணக்கு எழுதுறதோ வீட்டு பாடம் எழுதுறதோ அப்படிலாம் செய்ய மாட்டோம். திடீர்னு நம்ம கற்பனைக்கு ஏதாவது ஒன்று தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையினோட படங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம எப்போவுமே வரைவோம். அதெல்லாம் இப்போ எடுத்து பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இதை இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரம் கிடைச்சிதா அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டீங்க, என்ன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதை கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து வரையுங்களேன். அந்த நேரத்தில் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த செல், டிவி இதெல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன மாதிரி தான் நீங்கள் விரும்புனீங்க, எதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரணும்னு நினச்சிங்க, அதெல்லாம் ஒரு வரைபடம் மாதிரி வரைஞ்சி அதில் உங்களுடைய சிந்தனையெல்லாம் அப்படியே, சிந்தனை என்ன சொல்லுவாங்கன்னா வரைபடத்தில் கொண்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு க்ரியேட்டிவிட்டி தான். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுடைய உணர்வுகள் உங்களோட சிந்தனைகள் எல்லாம் அதில் ஈடுபடும் பொழுது ஒரு விதமான ஒருமுகத்தன்மை நமக்குள்ளே வரும். இந்த ஒருமுகத்தன்மை என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு தனித்துவத்தை நமக்குள்ளே கொண்டு வரும். இப்படி நம்ம ஆகணும், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணணும். அப்போ கொஞ்ச நேரம் என்ன செய்வோம்னா, இந்த மன அழுத்தம், விஷயம், பொருள் இது எல்லாத்துலேருந்து விடுபட்டுருவோம். முக்கியமாக இந்த சாதனங்களுக்கு அடிமையாகிறது.
செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஏன்னா அதெல்லாம் ஏற்கனவே தயாரித்த ஒன்று நம்ம எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் முழுவதும் க்ரியேட்டிவிட்டின்றது கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிடுது. இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு புதுசாக அந்த சிந்தனை பண்ணுற பழக்கம், ஒன்று செய்யணும் அப்படின்றதே குறைஞ்சி போனதுக்கு காரணம் இதுதான். நம்முடைய பழைய பாரம்பரியம் இதெல்லாம் வந்து போனது காரணம். இப்போ நிறைய கண்டுபிடிப்புகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி, 40-50 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதனுடைய ஒரு புது இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமே தவிர இன்றைக்கி புதுசாக எதுவும் கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. உதாரணமாக இன்றைக்கி நம்ம ஃபோனை எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு ஃபோன்றது ஒரு முத முதல்ல ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதனோட வளர்ச்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது வந்து வளர்ந்த ஒரு நிலைன்னு தான் சொல்லணும், புதுசாக கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு இருக்குது, அதில் ஒரு க்ரியேட்டிவ் இதை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் சில நேரங்களில் ஐந்தாவது விஷயம், சில நேரங்களில் நம்ம என்ன செய்யலான்னா, புதுசாக ஒன்று நம்ம வளர்த்துக்கணும், இந்த க்ரியேட்டிவிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு முக்கியமாக ஒரு மேக்ஸ் பண்ணுறதோ, ஒரு கணக்கு போடுறதோ, அல்லது இந்த பசில்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து அவங்கள வந்து நம்ம செய்ய வைக்கலாம். நம்மளும் அதை செய்ய முடியும். இப்போ ஒரு படத்தில் உங்களுக்கு ஒரு 9 புள்ளிகள் உள்ள ஒரு படம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை 3 கோடுகளால் இணைக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 3 கோடுகளால் நீங்கள் இணைக்கணும். அதை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். மொத்தம் 9 புள்ளிகள் இருக்கும். 3 கோடுகள் எப்படி இணைப்போம்? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா செஞ்சிருவோம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம புதுமையாக செய்யும் பொழுது மூளையும் உற்சாகமாக இருக்கும், மனசும் நல்லா இருக்கும், உடலும் நல்லா இருக்கும். கூடவே நம்ம எக்ஸசைஸ் பண்ண கற்றுக்கணும். இந்த எக்ஸசைஸ் என்ன செய்யுது அப்படின்னா, பொதுவாக நம்ம நினைக்கிற எக்ஸசைஸ்ன்றது ஒரு வியாதியை போக்குறதுக்கு அதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்முடைய க்ரியேட்டிவிட்டி, அந்த படைப்பாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரே இடத்துல செடன்ட்ரி ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். ஒரே இடத்துலேருந்து வேலை பண்ணுறது, ஒரே இடத்துலேருந்து எல்லாமே இதுலேருந்து நம்மளை கொஞ்சம் மூவ் பண்ணி வெளியில் கொண்டு வரத்துக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, புதுசு புதுசாக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கற்றுக்கிறது, இதெல்லாம் நம்மளுடைய மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அதனால் நமக்கு ஒரு தனித்துவமும் ஏற்படுது, அதே நேரத்தில் நம்ம நம்மளை வளர்த்து கொள்ளவும் முடியும். அதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கோங்க. நிறைய புதுமையான தன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் கொண்டு வாங்க. இன்றைக்கி புதுமையான தன்மை, அதான் இந்த படைப்பாற்றல் அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தினுடைய ஒரு வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். இப்போ இன்றைக்கி செல்ஃபோன் கூட வந்திருக்கு அப்படின்னா கம்ப்யூட்டரையும் நம்ம சாதாரண பழைய செல், பட்டன் செல் இருக்கு இல்லையா, அதையும் இந்த கம்ப்யூட்டரை சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, செல்ஃபோன் ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி சில 2-3 விஷயங்களெல்லாம் சேர்த்து இப்போ கார்ன்றது எப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே மாட்டு வண்டி இருந்தது, அதில் ஒரு இன்ஜினை கனெக்ட் பண்ணால் என்ன ஆகிடும், அது மூவ் ஆரம்பிச்சிடுது. அப்போ ஏற்கனவே ஒன்று இருக்குது, அதில் ஒரு புதுமை தன்மையை இணைக்கிறோம்.
இந்த மாதிரி தான் எல்லாருமே யோசித்து யோசித்து தான் அடுத்த கட்ட ஒரு நிகழ்வுக்கு வராங்க. இந்த க்ரியேட்டிவிட்டி என்ன பண்ணுது? நம்மளை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகுது, ஒரு தனித்துவத்தை கொண்டு வருது, நமக்குள்ளேயும் ஒரு ஊக்க உற்சாகத்தை கொண்டு வருது. அதே நேரத்தில் எல்லாரும் அதனுடைய லாபத்தை எடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்களும் நிறைய புது புது விஷயங்களை சிந்தனை பண்ணுங்கள். உங்களை அந்த விஷயத்தில் ஈடுபடுத்தி நிறைய விஷயங்களை எல்லாருக்கும் சமுதாயத்துக்கும் செய்யுங்க. உங்களை நீங்கள் எப்போதுமே உற்சாகமாக வச்சுக்கோங்க. நன்றி. ஓம் சாந்தி.